Hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆஃப்டர் டெலிவரி பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே ஹேர் ஃபால் அதிகமாகிட்டே இருந்துச்சு. எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது சிம்பிளாக ஈஸியாக ஒரு ஹேர் பேக் மட்டும் நான் செலக்ட் பண்ணி கண்டினியூவாக போட்டுட்டு வரப்போ ஹேர் ஃபாலோட அளவும் வந்து கம்மியாயிடுச்சு. அதே மாதிரி ஹேர் க்ரோத் ஆன மாதிரி இருக்குது. ஸோ அந்த ஹேர் பேக் என்ன அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஃப்டர் டெலிவரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே டிப்ரெஷன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உடம்புல இருந்து சத்துக்கள் கம்மியாகும். ஸோ நம்ம ஹேருக்கு போகிற நியூட்ரிஷன் லெவலும் கம்மியாகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஹேர் வந்து ஃபால் ஆகும், ஹார்மோனல் சேஞ்சஸும் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா ஃபுட் இன்டேக்கும் ஹேர் கேர் ரொட்டீன் ஃபாலோ பண்ணுறது மூலமாக ஓவர் கம் பண்ணி நம்மளோட ஹேரை வந்து எப்பயும் போல் நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் ஷைனிங்காகவும் நல்லா லென்த்தாகவும் வளர்த்துக்கலாம். ரீசெண்டாக நம்மளோட சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க, எல்லாத்தையும் நான் welcome பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து நான் என்ன எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா வெந்தயம். வெந்தயம் வந்து நல்லாவே ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய், காஞ்ச நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் கிடச்சிது அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் முந்தின நாள் நைட்டே நான் தண்ணீரில் நல்லா ஊற வச்சுட்டேன். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நல்லாவே ஊறிடுச்சு. இது நல்லா மிக்ஸி ஜாரில் ஊற்றிட்டு நல்லா தேவையான அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கிரைண்ட் பண்ணி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு எக் ஒயிட்டும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வெந்தயம் நெல்லிக்காய் இது ரெண்டை மட்டும் நல்லா அரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எக் ஒயிட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஃபில்டர் பண்ண போகிறதில்ல. ஸோ எக் ஒயிட்டை வந்து டைரெக்டாக ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கிரைண்ட் பண்ணி அப்ளை பண்ணிடுவேன். இதில் இருக்க துகள்களில் வந்து லைட்டாக ஹேரில் வந்து ஒட்டும். ஆனால் நல்லாவே ட்ரை பண்ணி நல்லா எடுத்துகிட்டு சீப்பில் வச்சு சீவி எடுத்துட்டோம் அப்படின்னா அதெல்லாம் உதிர்ந்துடும். ஹேரும் வந்து அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக இருக்கும். ஹேர் ஃபால் வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். இந்த மூணு இன்க்ரீடியண்ட்டுமே நம்ம ஹேர் பேக்கில் மட்டும் பயன்படுத்தாமல் நம்ம இன்டேக்லேயும் வந்து எடுத்துக்கும் போது நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே பெனிஃபிட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் அதை ட்ரை பண்ணுங்கள் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ஹெல்த் அண்ட் ஹேருக்கு என்னெல்லாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிற வீடியோவும் ஆல்ரெடி போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். சிம்பிளான இன்க்ரீடியன்ட் தான், அதுவும் டெய்லி பேசிஸில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். நம்ம ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நல்லாவே ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் நம்ம ஹேரை வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் வளர்த்தலாம். வெந்தயத்தை ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சுட்டு நம்ம ஹேர் பேக்கை யூஸ் பண்ணும்போது கோல்டு பிடிக்கும் அப்படிங்கிற டவுட் வந்து நிறைய பேர்த்துக்கு வரும். நீங்கள் வந்து கோல்டு பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதை வந்து பவுடர் ஃபார்மில் இருக்க வெந்தயம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மெத்தடில் தான் யூஸ் பண்ணுறேன். அது நல்லா வெயிலாக இருக்க டைமில் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக கோல்டு ஆகாது. ப்ராப்பராக வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணிடுங்க, கண்டிப்பாக கோல்டு ஆகாது.
இப்போ நான் ஹேர் பேக் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நல்லாவே வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி துண்டில் நல்லா கட்டி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது அதில் இருக்க ஈரம் எல்லாமே வந்து நல்லாவே அப்சர்வ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் ஃபேனில் இல்லைன்னா லைட்டாக இருக்க வெயிலில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தலையை சிக்கி எடுத்துக்கிட்டே காய வச்சுருவேன். அப்படி காய வைக்கும்போது நம்மளுக்கு சிக்கும் வந்து கம்மியாக தான் விழுகும். அது இல்லாமல் சீக்கிரமாகவும் காஞ்சிரும். அந்த துகள்கள் எல்லாமே ஈஸியாக உதிர்ந்துடும். ஷார்ட் ஹேராக இருந்தாலும் சரி, லாங் ஹேராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த மாதிரி சிக்கு எடுக்கிற கம்பியை வச்சு நீங்கள் சிக்கு எடுக்கும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சமாக இன்னுமே காஞ்சதுக்கப்புறம் நம்மளோட கை விரல்களால் சிக்கு எடுக்கும்போது ஈஸியாக சிக்கு வந்துடும். இப்போ நல்லாவே ஹேர் வந்து காஞ்சிருச்சு பாருங்கள், எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி ஹேர் ஃபாலுமே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஹேர் பேக்கை நீங்கள் ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது ரிசல்ட் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. இது வந்து மாதத்தில் ஒரு 2 டைம் இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணுங்கள். 2 டைம் வந்து வேறு ஹேர் பேக் அப்படிங்கிறத மாற்றி மாற்றி நீங்கள் யூஸ் பண்ணலாம். கண்டினியூஸாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது தான் நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இது என்னோடய ஹானஸ்டான ரிவ்யூ. நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி எனக்கு நல்லா ரிசல்ட்டு கொடுத்துச்சு. இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேண்ட்ரஃப் ஆகட்டும், ஹேர் க்ரோத்துக்காகட்டும், ஹேர் நல்லா பிளாக்காக மாறதுக்காகட்டும், எல்லாத்துக்குமே செப்பரேட்டாக வீடியோ இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லா வீடியோவும் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து எந்த ஹேர் பேக் செட் ஆகுது, நம்ம எதுக்காக ஹேர் பேக் போடணும் அப்படிங்கிற ஐடியா கிடைக்கும். சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.